வணக்கம் உறவுகளே, மற்றொரு சமகாலத்தினூடாக மீளவும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைய சமகாலத்திலே நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்கள், மீண்டும் புதிய வரியை அறிமுகப்படுத்துகின்ற அரசு, வாகன இறக்குமதிக்கான தடை தொடர்பில் மத்திய வங்கியின் அறிவிப்பு, யாழில் தனியார் பேருந்துகளால் நிகழும் அசௌகரியங்கள், கோட்டபாய ராஜபக்ஷவை போன்று சதி வலைக்குள் சிக்குகின்ற அனுர முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாடல், துணுக்காய் வதை முகாம் தொடர்பில் அருண் சித்தார்த்தை சவாலுக்கு அழைக்கின்ற மக்கள். இந்த விடயங்களைத்தான் சமகாலத்திலே இன்றைக்கு நாங்கள் சற்று சுருக்கமாக பார்க்க போகிறோம். இன்றைக்கு சமகாலத்திலே பேசப்பட வேண்டிய விடயங்களாகவும் இவை காணப்படுகின்றன. எங்களுக்கு தெரியும், இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையிலே கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக இந்த வரி என்பது அதிகளவான பேசப்படாத ஒரு விடயமாக மாறியிருந்தது. ஆனால் இன்றைக்கு நிலைமைகள் அந்த நிலையிலே இருந்து மாற்றமடைந்திருக்கின்றன. வரி தொடர்பான அந்த விழிப்புணர்வு என்பது மக்களிடத்தில் எழுந்திருக்கிறது. வரி செலுத்த வேண்டும் என்கிற அந்த நடைமுறையும் புழக்கத்திலே வர ஆரம்பித்திருக்கிறது. இந்த பின்னணியிலேயே இந்த நாட்டில் எழுந்த பொருளாதார அந்த சீரின்மை காரணமாக அல்லது பொருளாதாரத்தில் ஏற்பட்ட அந்த சீரற்ற நிலைமையின் காரணமாக நாட்டை சீர்படுத்த வேண்டிய தேவை ஆட்சியாளர்களிடத்திலே எழுந்தது. இந்த பின்னணியிலே ஒரு நாடு வங்குரோத் அடைகின்ற நிலையிலே காணப்படுகிற போது அந்த நாட்டிற்கு உதவுவதற்காக சர்வதேச நிறுவனங்கள் கை கொடுப்பது வழமை. அப்படித்தான் சர்வதேச நாணய நிதியத்தினுடைய அந்த உதவியின் மூலமாக இன்றைக்கு நாடு ஓரளவுக்கு பயணப்பட்டு கொண்டு இருக்கிறது என்று சொல்லி குறிப்பிட முடியும். இருந்தாலும் இந்த நிறுவனங்கள் கடன்களை வழங்குகிற போது நிச்சயமாக அவை சில நிபந்தனைகளையும் விதிக்கும். ஆக இந்த சர்வதேச நாணய நிதியத்தினுடைய அந்த நிபந்தனையின் பிரகாரம் இந்த வரிகள் இறுக்கமாக்கப்பட்டன. இந்த பின்னணியிலே பொதுமக்கள் வரி செலுத்துகின்ற அந்த நடைமுறைகளுக்கு பழக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுல இருக்கக்கூடிய சாதக பாதக நிலைமைகள் ஒருபுறம் இருக்க, வரி என்பது கட்டாயமாக செலுத்தப்பட வேண்டிய விடயம். ஒரு நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டினுடைய வருமான மார்க்கமாக வரி பார்க்கப்படுகிறது. வளர்ந்த நாடுகளை பொறுத்த வரைக்கும் அங்கே வரி என்பது சீராக செலுத்தப்படுகின்ற வசூலிக்கப்படுகின்ற நிலைமைகள் காணப்படுகின்றன. அதற்கேற்ப நாடுகள் மக்களுக்கான அந்த சேவைகளையும் வழங்கி வருகின்றன. இந்த பின்னணியிலே இலங்கையை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது 2025ஆம் ஆண்டு இன்னும் 2 வருடங்களிலே புதிய ஒரு வரியை அறிமுகப்படுத்தப்படும் அல்லது அறிமுகப்படுத்தப்படுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அரசை சுட்டிக்காட்டி செய்திகளை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த 2027ஆம் ஆண்டிலே இருந்து சொத்து வரி அறிமுகப்படுத்தப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. சர்வதேச நாணய நிதியம் இலங்கை குறித்து அதன் சமீபத்திய அறிக்கையிலே இந்த விடயத்தை சுட்டி காட்டி இருக்கிறது என்கிற அந்த விடயமும் இந்த இடத்திலே பேசப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. நாட்டை பொறுத்த வரைக்கும் நாட்டிலே சொத்து என்பது ஒவ்வொரு தனிநபருக்கும் அது ஒவ்வொரு அளவுகளிலே காணப்படும். இங்கே இவ்வளவு சொத்துக்களைத்தான் வைத்திருக்க முடியும் என்கிற அந்த வரைமுறைகள் இன்றைக்கு இல்லை என்றுதான் குறிப்பிட வேண்டும். அப்படி இருக்கிற போது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தனிநபரும் தான் வைத்திருக்கின்ற சொத்து மதிப்புகளுக்கு ஏற்ற வகையிலே வரி செலுத்துவதற்கான அந்த முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 2027ஆம் ஆண்டு இந்த முறை அறிமுகப்படுத்தப்படும் என்று சொல்லியும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனினும் இந்த தரவு சேகரித்தலிலே சிறிய ஒரு தாமதம் காணப்படுகிறதாம். இருந்தாலும் செப்டம்பர் மாதத்திற்குள் இந்த தரவு சேகரிக்கின்ற அந்த பணிகள் எல்லாம் நிறைவடைந்து 2027ஆம் ஆண்டிலே இந்த வரி அறிமுகப்படுத்தப்படும் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்படி பார்க்கிற போது அது சொத்து என்கிற போது அசையும் சொத்துக்கள், அசையாத சொத்துக்கள் என்று சொல்லி அத்தனை சொத்துக்களுக்கும் வரி செலுத்த வேண்டிய அந்த தேவை கட்டாயமாக்கப்படும். தற்பொழுதும் இருக்கிறது. இருந்தாலும் இந்த அசையாத சொத்துக்கள், உதாரணமாக அசையாத சொத்துக்களுக்கான வரி செலுத்துகின்ற அந்த தன்மை என்பது ஒப்பீட்டளவிலே குறைவு. ஆனால் அசைகின்ற சொத்துக்கள், வாகனங்கள் போன்ற அசைகின்ற சொத்துக்களுக்கு வரி செலுத்த வேண்டிய ஒரு நிலைமை இன்றைக்கும் காணப்படுகிறது. இந்த பின்னணியிலே இந்த செய்திகள் முக்கியமான செய்திகளாக பார்க்கப்படுகின்றன. இது ஒரு புறம் இருக்க, இந்த வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவது தொடர்பிலே இலங்கை அரசு வாகன இறக்குமதியை நிறுத்தப் போகிறது என்கிற ஒரு செய்தி, அந்த விடயங்கள் சமூக வழியிலே பரவலாக அண்மை காலமாக பேசப்படுகின்றன. வாகனங்களுடைய விலைகளும் அதிகமாக உயர்ந்து கொண்டே செல்லுகின்றன. ஒரு சாதாரணமான ஒரு மகிழுந்தை வாங்குவதாக இருந்தால் அதற்கு செலவு செய்ய வேண்டிய அந்த வரியோடு சேர்த்து செலவு செய்ய வேண்டிய பெறுமதி என்பது ஒப்பீட்டளவிலே மிக அதிகம். சாமானிய மக்களால் நினைத்து பார்க்க முடியாத அளவிலே இந்த வாகனங்களுடைய விலைகள் என்பது நாட்டிலே காணப்படுகின்றன. இப்படி இருக்க இந்த வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவது தொடர்பாக வெளியிடப்பட்ட ஊடகங்களாலே வெளியிடப்பட்ட செய்திகளில் உண்மை இல்லை என்று சொல்லி மத்திய வங்கி அறிவித்திருக்கிறது. இது தொடர்பாக மத்திய வங்கிக்கும் திரைசேரிக்கும் இடையிலே எந்த விதமான பேச்சுவார்த்தைகளும் நடைபெறவில்லை என்று சொல்லி சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே எங்களுக்கு தெரியும், நாட்டிலே வாகன இறக்குமதி என்பது தடை செய்யப்பட்டிருந்தது. தனியார் வாகன இறக்குமதி தடை செய்யப்பட்டிருந்தது. எனினும் அந்த வாகன இறக்குமதியை மீள இறக்குமதி செய்வதற்கான அனுமதிகள் வழங்கப்பட்டிருந்தன. இந்த மாதம் அதாவது வாகன இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்பட்டதிலிருந்து கடந்த ஜூன் மாதம் இறுதி வரைக்கும் 18,000 வாகனங்கள் நாட்டிற்குள்ளே இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்றன என்கிற தகவல்களை நாங்கள் அறிய முடிகிறது. அவற்றிலே 13,614 வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன என்கிற விடயத்தையும் அறிய முடிகிறது. இந்த பின்னணியிலே வாகனங்களை இறக்குமதி செய்கிற போது நாடு இன்றைக்கு இருக்கின்ற நிலையிலே இப்படியான அதிகமான வாகன கொள்வனவு அல்லது இறக்குமதியானது நாட்டினுடைய பொருளாதாரத்திலே ஏற்படுத்துகின்ற தாக்கங்கள் தொடர்பிலும் சிந்திக்க வேண்டும் என்று சொல்லி பொருளாதார நிபுணர்கள் குறிப்பிடுகிறார்கள். மிக முக்கியமாக எதிர்பார்த்ததை விட அதிகமான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கலாம். உதாரணமாக 2 வருடங்கள் வாகன இறக்குமதிக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. அப்படி இருக்கிற போது மிக முக்கியமாக 22 மாதங்கள் அந்த தடை நீடிக்கப்பட்டிருந்தது. இதன் பின்பு இந்த தடை தளர்த்தப்படுகிற போது வாகன கொள்வனவாளர்கள் தங்களுக்கு தேவையான வாகனங்களை இறக்குமதி செய்திருக்கிறார்கள். அந்த வரிகளையும் பொருட்படுத்தாமல் இத்தனை வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்றன என்பது வாகனங்களின் மீது மக்கள் கொண்டிருக்கின்ற ஆர்வத்தையும் வெளிப்படுத்துகின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. சரி, இப்படி இருக்க நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்று இந்த கடந்த 5 மாதங்களில் 18,000 வாகனங்கள் நாட்டுக்குள்ளே இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்றன. அதன் மூலமாக வருமான வரி, அந்த அதிகளவான வருமான வரியையும் வந்து நாடு பெற்றுக் கொண்டிருக்கிறது. 220 பில்லியன் ரூபாய் கிடைத்திருப்பதாக சுங்க தகவல்கள் தெரிவித்திருக்கின்றன. 220 பில்லியன் ரூபாய்கள் என்பது உண்மையிலே அதிகமான தொகை. அது அந்த வரிகளின் மூலமாக ஈட்டப்பட்ட வருமானமாக பார்க்கப்படுகிறது. இது சுங்க திணைக்களத்தினுடைய அறிக்கையின் மூலமாக அறியப்படுகின்ற விடயங்களாக காணப்படுகின்றன. அதே நேரத்திலே இந்த தனியார் வாகன இறக்குமதிக்கான தடை என்பது விதிக்கப்பட்ட அந்த காலப்பகுதியில இருந்து கடந்த 5 மாதங்களில் 742 மில்லியன் டாலர் கடன் பத்திரங்கள் வந்து திறக்கப்பட்டுள்ளதாக மத்திய வங்கி வந்து அறிவித்திருக்கிறது. உண்மையிலே இந்த கடன் பத்திரங்கள் திறக்கப்படுவது என்பதும் கூட எப்படியான நிலைமைகளை ஏற்படுத்தும் என்பது இந்த இடத்திலே சொல்லித் தெரிய வேண்டிய விடயம் இல்லை. அதே நேரத்திலே இந்த ஆண்டுக்கான வாகன இறக்குமதிக்காக 1000 மில்லியன் டாலர் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் மத்திய வங்கி குறிப்பிட்டிருக்கிறது. ஆகவே இந்த ஆண்டும் வாகன இறக்குமதி என்பது தொடரும் என்பது இந்த இடத்திலே சுட்டி காட்ட வேண்டிய விடயமாக இருக்கிறது. ஆனால் வரிகளினுடைய அந்த வீதம் தான் அதிகமாக இருக்கிறது. இவை தொடர்பாகவும் நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இது எப்படி இருந்தாலும் எங்களுக்கு தெரியும், 2021ஆம் ஆண்டில் தான் இந்த வாகன இறக்குமதி தடை என்பது விதிக்கப்பட்டிருந்தது. சுமார் 22 மாதங்கள் அந்த தடை நீடித்து பின்னர் அது தளர்த்தப்பட்டது. ஆனால் நாட்டிலே இருக்கின்ற இந்த பொருளாதார நிலைமைகளோடு ஒப்பிடுகிற போது இப்படியான அதிகளவான வாகன இறக்குமதியானது நாட்டினுடைய பொருளாதாரத்திலே சிக்கல்களை ஏற்படுத்தும் என்று சொல்லி பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கிறார்கள். நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் உண்மையிலே எப்படியான விடயங்கள் நிகழப்போகின்றன. எதிர்காலத்திலே ஒரு வாகன கனவோடு காத்திருக்கின்ற ஒரு குடும்பத்திற்கு வாகனத்தை பெறுவது அல்லது வாங்குவது என்பது அது இமாலயமான ஒரு முயற்சியாகத்தான் அமையும். ஆனாலும் இந்த நிலைமைகள் நீடிக்கப்படாமல் நாட்டினுடைய பொருளாதாரத்திலே மாற்றங்கள் நிகழ்த்தப்படுகிற அல்லது நிகழுகிற போது இந்த வாகன இறக்குமதி மீது காணப்படுகின்ற இந்த வரி குறைக்கப்படுகிற போது ஓரளவிற்கு வாகனங்களை இறக்குமதி செய்யக்கூடிய நிலைமைகள் எழலாம் என்பதும் இன்னும் ஒரு விடயமாக இருக்கிறது. சரி, இந்த விடயம் இருக்கு. நாங்கள் யாழ்ப்பாணத்துடைய பக்கம் சென்று வரப்போகிறோம். யாழ் நகரம் அதிகளவான மக்கள் தொகையை அண்மை காலத்திலே பதிவு செய்து வருகிறது. வடமாகாணத்தினுடைய ஏனைய நகரங்களில் இருந்தெல்லாம், ஏனைய கிராமங்களில் இருந்தெல்லாம் யாழ் நகரத்தை நோக்கி மக்கள் பயணப்படுவது வழமையாக இருக்கு. அன்றாடம் பயணப்பட்டு ஒரு தற்காலிக இடப்பெயர்வுகளை மேற்கொள்கிற மக்கள் வந்து காணப்படுகிறார்கள். வேலை நிமித்தமாக, தங்களுக்கு தேவையான கல்வியை பெற்றுக் கொள்வதற்காக, பொருளாதார தேவைகளை நிமித்தமாக இப்படி மக்கள் தற்காலிக இடப்பெயர்வுகளை மேற்கொள்ளுகிறார்கள். உதாரணமாக வவுனியாவிலிருந்தோ மன்னாரிலிருந்தோ அல்லது கிளிநொச்சியிலிருந்தோ இப்படி வந்து செல்லுகிற முறைமை என்பது முல்லைத்தீவிலிருந்தோ வந்து செல்லுகிற அந்த வழக்கம் வந்து காணப்படுகிறது. காலையில் வந்து தங்களுக்கான அந்த சேவைகளை அல்லது தேவைகளை நிறைவேற்றிவிட்டு மாலையிலே செல்லுகின்ற ஒரு நிலைமையும் காணப்படுகிறது. இப்படி இருக்க இந்த பகல் பொழுதிலே யாழ் மாநகர சபை அண்டி இருக்கின்ற பிரதேசங்களில் மிக முக்கியமாக இந்த பேருந்து தரிப்பிடம், அதனை அதாவது அரச பேருந்து தரிப்பிடம், அதனை அண்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த வீதிகளில் பயணப்படுவது என்பது மிகவும் சிரமமான காரியம். உந்துருளிகள் ஒரு புறம், இந்த மோட்டார் சைக்கிள்கள் அதிகமாக பயன்படுத்துகின்ற தன்மை, அதுவும் இந்த வாகன பாதசாரிகளுக்கான ஒழுங்குகளை கடைபிடிப்பதிலோ அல்ல சாரதிகள் தங்களுக்கான அந்த ஒழுங்குமுறைகளை கடைபிடிப்பதிலோ வந்து சற்று தளர்வான நிலைமைகள் நகரத்துக்குள்ளே காணப்படுகின்றன என்பது பொதுவான அவதானிப்பு. போலீசார் கண்காணிப்பு பணியிலே 24 மணித்தியாலமும் ஈடுபடாவிட்டாலும் இந்த பகல் பொழுதிலேனும் உரிய கண்காணிப்புகளோடு அவர்கள் அங்கே கண்காணிப்புகளை மேற்கொள்ளுகிறார்களா என்றால் உண்மையிலே இல்லை என்பதுதான் பதிலாக இருக்குது. மிக முக்கியமாக இந்த மின்சார நிலைய வீதி என்பது மிகவும் நெருக்கடியான பயணங்களை கொண்ட ஒரு பாதையாக காணப்படுகிறது. அங்கே தனியார் பேருந்துகள், அது மட்டுமின்றி ஏனைய வாகனங்கள், நடந்து செல்லுகிற மக்கள் என்று சொல்லி எந்த நேரமும் ஒரு அதிகமான சனத்திரளை கொண்ட ஒரு பகுதியாக காணப்படுகிறது. விபத்துக்கள் அதிகமாக நிகழக்கூடிய பகுதியாகவும் அந்த பகுதி காணப்படுகிறது. ஆகவே அந்த வீதியில இருந்து தனியார் பேருந்துகள், அதாவது இந்த யாழ்ப்பாணத்தில இருந்து வெளி மாவட்டங்களுக்கு செல்லுகிற பேருந்துகள், அது மன்னாராக இருக்கட்டும், முல்லைத்தீவாக இருக்கட்டும், வவுனியாவாக இருக்கட்டும் அல்லது கிளிநொச்சியாக இருக்கட்டும், இப்படி ஏனைய பகுதிகளுக்கு செல்லுகின்ற பேருந்துகள், அது மட்டுமன்றி யாழ்ப்பாணத்திற்குள்ளே கொடிகாமத்தை நோக்கி பயணப்படுகிற தனியார் பேருந்துகள், இப்படியான நீண்ட தூர பேருந்துகள் மக்களை ஏற்றிவிட்டு மிக மெதுவாக ஊர்ந்து செல்லுவதை போன்று மெதுவாக பயணிப்பது என்பது உண்மையிலே தேவையான விடயம். ஆனால் தேவைக்கு அதிகமான ஒரு சொல்லுவார்கள் அந்த ஸ்லோவாக செல்லுவது என்று சொல்லுவார்கள். அப்படி மிக மிக மெதுவாக அவர்கள் ஊர்ந்து கொண்டு செல்லுகிற போது அங்கே நெரிசல் ஏற்படுகின்ற தன்மையினையும் அவதானிக்க முடிகிறது. அப்படி அங்கிருந்து அவர்கள் பயணப்பட்டு அந்த பழக்கடைகள் காணப்படுகின்ற இந்த முச்சக்கர வண்டி தரிப்பிடங்கள் காணப்படுகின்ற அந்த வீதியையும் கடந்து வைத்தியசாலை வீதியிலே பயணப்படுகிறது. A9 பிரதான இந்த வைத்தியசாலை வீதியிலே அவர்கள் பயணப்படுகிற போது மிகவும் தாமதமாக பயணப்பட்டு அங்கே தரித்து நின்று செல்லுகின்ற அந்த தன்மையினையும் வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதன் காரணமாக அந்த இடத்திலே விபத்துக்கள் சம்பாதிக்கக்கூடிய, சன நெரிசல்கள் எழக்கூடிய, பல்வேறு அசௌகரியங்கள் எழுவதான அந்த முறைப்பாடுகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த இடத்திலே மிக முக்கியமாக அந்த நகர மத்தியிலே போலீசாருடைய கண்காணிப்பு பிரதேசங்களும் காணப்படுகின்றன. ஆனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள், எப்படி இந்த பேருந்துகளை அனுப்புகிறார்கள், எப்படி மக்களை வழிப்படுத்துகிறார்கள் என்பது உண்மையிலே ஒரு வேதனையான விடயமாகத்தான் காணப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பிலே இந்த யாழ் நகர பகுதியிலே கடமையிலே ஈடுபடுகின்ற போலீஸ் திணைக்களம் அல்லது போலீசார் உரிய கவனத்தினை மேற்கொள்ள வேண்டும் என்பதும் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. நாங்கள் ஏனைய நகரங்களுக்கு சென்று பார்க்கிற போது அங்கே எப்படி அவர்கள் மக்களை ஒழுங்குபடுத்துகிறார்கள் என்பது உண்மையிலே இங்கும் நாங்கள் அப்படியான சில விடயங்களை மேற்கொள்ள வேண்டும் என்பது சட்டத்தினுடைய அதே நேரத்தில் உரிய திணைக்களங்களுடைய கடமையாக இருக்கிறது. பாதசாரிகளும் மக்களும் ஏனைய வாகன ஓட்டிகளும் இந்த விடயத்திலே சமூக பொறுப்போடு நடக்க வேண்டியதும் இன்னும் ஒரு விடயமாக இருக்கிறது. சிறிய பிள்ளைகளிலே இருந்து இப்படியான வீதி ஒழுங்குகள் இது சார்ந்து இருக்கக்கூடிய சமூக நடத்தை கோலங்கள் தொடர்பிலே நாங்கள் கவனம் எடுக்க வேண்டும் என்பதும் இந்த இடத்திலே சுட்டி காட்டப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. சரி, இந்த விடயம் இருக்கு. இன்னும் ஒரு விடயம் அதிகமாக பேசப்படுகிறது. இந்த செம்மணி புதைகுழி விவகாரம் எங்களுக்கு தெரியும். நாளுக்கு நாள் அங்கே அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்படுகிற போது அங்கிருந்து எலும்பு கூடுகள் வெளிப்பட்ட வண்ணம் தான் இருக்கின்றன. நேற்றைய தினமும் நாங்கள் உரையாடி இருந்தோம். அங்கு துப்புரவு பணிகளில் ஈடுபடுகிற போதும் கூட அல்லது வெள்ள நீர் வாய்க்கால்களை அமைக்கிற போதும் கூட அங்கே எலும்பு கூடுகள் அல்லது அந்த மனித எச்சங்கள் வந்து அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன, வெளித்தெரிந்திருக்கின்றன. இந்த பின்னணியிலேயே இந்த செம்மணி விவகாரம் என்பது பேசப்படுகின்ற சர்வதேசத்தினுடைய கவனத்தை ஈர்த்து வருகின்ற இந்த நேரத்திலே இன்னும் சில பேசு பொருட்களும் எழுந்திருக்கின்றன. மிக முக்கியமாக அருண் சித்தார்த் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். துணுக்காயிலே விடுதலை புலிகளாலே நிகழ்த்தப்பட்ட வதை முகாம் தொடர்பான ஒரு காணொளி ஒன்றை அவர் செய்தித்தளங்களுக்கு வெளியிட்டிருந்தார் அல்லது செய்தியாளர் சந்திப்பிலே வந்து வெளியிட்டிருந்தார். அந்த இடத்திற்கு அவர் சென்று அங்கு மக்களால் துரத்தி அடிக்கப்பட்ட அல்லது விரட்டப்பட்ட சில சம்பவங்களையும் காணக்கூடியதாக இருந்தது ஊடகங்கள் வாயிலாக. சரி, இந்த விடயம் தொடர்பாக பொதுமக்கள் இன்றைக்கு பேச தலைப்பட்டிருக்கிறார்கள். இப்படியான ஒரு வதை முகாம் உண்மையிலே துணுக்காயிலே இருந்தது என்று சொல்லி சொன்னால் இந்த விடயம் தொடர்பாக அருண் சித்தார்த் முறையான ஆதாரங்களை அவர் முன்வைக்க வேண்டும். அடுத்தது, tamil மக்கள் வாழுகிற பகுதிகளிலே வந்து நீங்கள் இந்த விடயங்களை பற்றி பேசுங்கள் என்று சொல்லியும் பொதுவெளியிலே மக்கள் பேச தலைப்பட்டிருக்கிறார்கள். சில தனியார்கள் அல்லது இன்னும் சில மக்களும் வந்து இந்த விடயங்கள் தொடர்பாக பொது வழியிலே கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த விடயங்கள் பேசப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கின்றன. ஒரு கருத்து என்பது கருத்து சுதந்திரம், கருத்தை முன்வைக்கலாம். ஆனால் அந்த கருத்து முன்வைக்கப்படுகிற போது அதற்கான உரிய ஆதாரங்கள் முன்வைக்கப்பட வேண்டும். அது மட்டுமன்றி அந்த மக்களுடைய கருத்திலே குறிப்பிட்டிருக்கின்ற அந்த விடயங்கள் அருண் சித்தார்த் அதாவது ஹிருணிகா பிரேமச்சந்திர அவர்களாலே அடித்து விரட்டப்பட்டார். ஆனால் அந்த சம்பவம் தொடர்பாக ஒரு நீதி விசாரணையை கோரக்கூடிய அல்லது சட்ட நடவடிக்கை எடுக்கக்கூடிய நிலையிலே அருண் சித்தார்த் இருக்கவில்லை. அப்படியான ஒருவர் இங்கு வந்து இந்த செம்மணி புதைகுழி விவகாரம் பேசப்படுகிற இந்த நாட்களிலே இப்படியான ஒரு அபாண்டமான ஒரு பழியோடு வந்து பேச தலைப்பட்டிருக்கிறார் என்றெல்லாம் பொதுவெளியிலே பதிவுகளை காண முடிகிறது. இது எப்படி இருந்தாலும் இந்த விடயங்களும் பேசப்பட வேண்டியவைதான். கருத்து சுதந்திரம் என்பது ஒருவர் தன்னுடைய கருத்தை முன்வைக்கலாம். ஆனால் அப்படி வைக்கப்படுகிற போது அதற்கான முறையான ஆதாரங்களோடு முன்வைக்க வேண்டும். அதே நேரத்திலே அப்படி முன்வைக்கப்பட தவறுகிற பட்சத்திலே அங்கே என்ன நிகழ்ந்தது, எப்படியான சம்பவங்கள் நிகழ்த்தப்பட்டன, உண்மைத்தன்மை என்ன என்பது தொடர்பாகவும் ஆராய வேண்டிய நிலைமைகளும் காணப்படுகின்றன. இந்த துணுக்காய் வதைமுகாம் தொடர்பான விடயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே இன்னும் ஒரு விடயமும் பேசப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த மக்கள் ஆணையை இழந்து கொண்டு செல்லுகின்ற ஒரு நிலைமை தோன்றியிருப்பதான சில கருத்துக்களையும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். 2019ஆம் ஆண்டு மக்கள் கோட்டபாய ராஜபக்சவிற்கு வழங்கிய ஆணையை பசில் ராஜபக்ஷ எப்படி கொள்ளையடித்து அதனை தான் தனதாக்கி கொண்டு பயணப்பட்டாரோ அதே போன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு வழங்கப்பட்ட ஆணை கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க வந்து தெரிவித்திருக்கிறார். அவர் இன்னும் ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். கொழும்பில் இடம்பெற்ற ஒரு நிகழ்வொன்றிலே கருத்து தெரிவிக்கிற போதுதான் இந்த விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. எங்களுக்கு தெரியும், இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல், அந்த குண்டு தாக்குதலை தொடர்ந்து கோட்டாபய ராஜபக்ஷ ஆட்சியை கைப்பற்றி கொண்டார். அவர் அதை பயன்படுத்தி ஆட்சிக்கு வந்தார். ஆனால் அவர் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு பசில் ராஜபக்ஷ அவரை பயன்படுத்தி அந்த ஆட்சியை கொள்ளையடித்தார். அதே போன்றுதான் தற்பொழுது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து இந்த ஆட்சியில் இருக்கின்றார். கோட்டபாய ராஜபக்ஷ மீது கொண்டிருந்த வெறுப்பு தான் அனுரகுமார திசாநாயக்க வந்து ஆட்சிக்கு வருவதற்கு காரணமாக அமைந்தது. ஆனால் மக்கள் வழங்கிய இந்த ஆணையை தற்பொழுது இன்னும் சிலர் கொள்ளையடிக்க தொடங்கி இருக்கிறார்களாம். யாரென்றால் பிமல் ரத்நாயக்க மற்றும் மக்கள் விடுதலை முன்னணியினுடைய பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா ஆகியோர் அந்த கொள்ளையை நிகழ்த்துகிறார்கள் என்று சொல்லி அவர் குற்றம் சுமத்தி இருக்கிறார். இதனுடைய பலனை இந்த அரசாங்கம் விரைவிலே விளங்கிக் கொள்ளும். ஆகவே இந்த விடயம் தொடர்பிலே நான் பேச வேண்டியிருக்கிறது என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். சர்வதேசத்திடம் கடன்களை பெற்று நாட்டை நடாத்துவது ஒன்றும் புதிய விடயம் அல்ல. இப்படி சர்வதேசத்திடம் கடன்களை பெற்று நடாத்துவதுதான் இந்த நாட்டை நிர்வகிப்பதா என்று சொல்லி அவர் கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். இந்த அரசிடம் எந்த விதமான புதிய திட்டங்களும் இல்லை, இதற்கான பலன் விரைவிலே கிடைக்கும் என்று சொல்லியும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து கடன்களை பெற்றுத்தான் இந்த நாடு பயணப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி இருக்க அப்படித்தான் தற்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய ஜனாதிபதி வந்து பயணப்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் மக்களிடமிருந்து பெற்ற ஆணையை கொடுத்து விட்டார். கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது அந்த ஆணை. அந்த ஆணை யாரால் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது என்றால் டில்வின் சில்வா மற்றும் பிமல் ரத்நாயக் ஆகியோரால் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே இந்த விடயங்கள் சமகாலத்திலே பேசப்படுகின்ற விடயங்களாக காணப்படுகின்றன. இதே போன்று பேசப்பட வேண்டிய இன்னும் சில விடயங்களோடும் சந்திக்கலாம். விடைபெற்றுக் கொள்கிறேன்.